சிந்தனை செய் தினமே- October ஆறு. இன்றைய தலைப்பு இறுதி கட்டளை. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஆமேன். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வசனங்கள் வரை. வசனத்திற்குரிய விளக்கம். இயேசு பரலோகம் செல்லும் முன் தன் சீடர்களுக்கு கொடுத்த மிகவும் முக்கியமான கட்டளை இது. அவர் சொன்னது போல் அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகமெங்கும் பிரஸ்தாபம் செய்து சகல தேசத்து மக்களையும் சீஷராக்கினர். இப்படியாக அவர்கள் கிறிஸ்துவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தனர். இந்த கட்டளை இன்றும் கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தும். தன்னை கிறிஸ்தவர் என பெருமிதம் கொள்ளும் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் இக்கட்டளையினை நிறைவேற்றும் ஒரு வாய்ப்பு தற்போது உள்ளது. எனவே இன்று முதலாவது இத்தகைய ஒரு சுவிசேஷ வாழ்வினை வாழ்வோம் என முடிவெடுப்போமாக. ஒரு சிறிய தொடக்கமாக முதலில் நமக்கு அறிந்தவர் தெரிந்தவர்களுக்கு சுவிசேஷ சத்தியத்தினை அறிவிக்கலாம். அப்பொழுது சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தினை அறிவிக்கும் விசுவாசத்தையும் தைரியத்தையும் படிப்படியாக தேவன் நமக்கு அருளுவார். ஆமேன்.